Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோழி ஈரல் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஈரல் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறேன். கடாய் நல்லா சூடானதும் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான்வெஜ் அந்த கவுச்ச ஸ்மெல் வராமல் இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இன்றைக்கி நான் அரை கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுங்க. மிளகாத்தூள் வாசனை போன உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து மிளகாத்தூள் வாசனை போன உடனே திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நல்லா டீப் ஃப்ரை ஆகட்டும். ஒரு டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு மிளகாத்தூள் காரத்தோட பெப்பர் காரம் போட்டால் நல்லாயிருக்கும். பத்தலைனா பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா டீப் ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பை இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூப்பரான ஈரல் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பவுலில் வச்சுக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் முருங்கைக்காய் மொச்சக்கொட்டை மாங்காய் போட்டு சாம்பார், கோழி ஈரல் ஃப்ரை, ஒயிட் ரைஸ், நல்லா சூப்பரான காம்பினேஷன். கோழி ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. இது நீங்கள் ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.